இன்னைக்கு தனியா ரூம்ல 12 மணிக்கு கண்ணாடி முன்னாடி கேண்டில் ஏத்தி பிளடி மேரியை கூப்பிட போறோம். நீங்க கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க, அது தான் பண்ண போறோம்.
இப்போ பாருங்கள், இந்த ரூமில் தான் நம்ம பேய் இருக்கான்னு செக் பண்ண போகிறோம். வெளியே பாருங்கள் எவ்வளோ இருட்டாக இருக்குது, சுற்றி செம்ம இருட்டாக இருக்குது. பாருங்க, இந்த ரூமில் தான் போக போகிறோம். நம்ம வந்து கரெக்டாக இந்த ரூமில் இருக்கோம். இந்த ரூமில் யாருமே இல்லை, நான் மட்டும் தான் இருக்கேன். இந்த பாருங்க, இப்போ நம்ம கரெக்டாக 12 மணிக்கு நம்ம செக் பண்ணுவோம். இந்த இடத்துல கேண்டில் ஏற்றி பேய் இருக்கான்னு செக் பண்ணுவோம். நம்ம ட்ரை பண்ணலாம் பேய் இருக்கான்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து பழைய ரூம்கள்லாம் பேய் இருக்கும். ஏன்னா இந்த ரூம்லாம் மோஸ்ட்லி வந்து ரூம் புக் பண்ணால் தானே ஆள் இருப்பாங்க. ஆள் எப்படின்னா ஆள் இருக்க மாட்டாங்க. நம்ம இங்கே வந்து கேண்டில் ஏற்றி சிக்கன் பீஸ்லாம் வச்சு கூப்பிட்டு பார்ப்போம் பேய் வருதான்னு சொல்லிட்டு நம்ம ட்ரை பண்ணுவோம். வாங்க, நம்ம தனியாக இருக்கேன், கேமராமேன்லாம் யாருமே இல்லை, நான் மட்டும் தான் இருக்கேன். இப்போ நாம தான் செக் பண்ண போகிறேன். ஆனால் ஃபோனை செட் பண்ணிவிட்டு தான் செக் பண்ண போகிறேன். நம்ம பெரிய ரூம் வேறு எனக்கு கொடுத்துருக்கிறது, ரூம் இல்லைன்னு சொல்லிட்டு பெரிய ரூமாக கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ செக் பண்ணுவோம். வெளியே பார்த்தீங்கன்னாலே ஒரு பயமாக இருக்கும். வெளியே காட்டுறேன், யாருமே இல்லை பாருங்க, நான் மட்டும் தான் வந்து பாருங்க. சரி, சுற்றி ஒரு கொஞ்சம் ஒரு 10 டிஸ்டன்ஸ் தள்ளி தான் ரூம்லாம் இருக்கும், வீட்டெலாம் இருக்கும். அவ்வளோ இருட்டாக இருக்குது. இப்போ நம்ம இப்போ செக் பண்ணுவோம். நம்ம இப்போ கதவு சாத்திடலாம். ஓகே, கேண்டில் கண்ணாடி இருக்கு. அவ்வளோதான் ரூமில். இந்த பாருங்க, பார்த்தா தெரியும் யாருமே இல்லை இந்த ரூமில். இப்போ நம்ம வந்து ஃபோனை செட் பண்ணி வச்சுட்டு ஒரு சிக்கன் பீஸை வச்சுட்டு நம்ம வந்து கொளுத்தி பார்ப்போம். இப்போது நம்ம அதை ட்ரை பண்ணிடலாம். கூப்பிட்டு பிளடி மேரின்னு கூப்பிட்டு பார்க்கலாம் பேய் வருதான்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ட்ரை பண்ணுவோம். ஃபோனை ஏன்னா பக்காவாக செட் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம ஒரு சிக்கன் பீஸை வச்சிடலாம். ஏன்னா சிக்கன் பீஸை வச்சு கூப்பிடலாம் கேண்டில் ஏற்றி, ஏன்னா பேய் வருதான்னு பார்ப்போம். பெரிய சிக்கன் பீஸாக வச்சுட்டேன். இப்போ வந்து நான் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன். போயிட்டு லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இப்போ கேண்டில் ஏற்றுவோம். இல்லைன்னா கேண்டிலை ஏற்றிடுவோம். வந்து கேண்டில் ஏற்றியாச்சு. இப்போ பேய் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். நம்ம பிளடி மேரி ட்ரை பண்ணுவோம். 2 கேண்டில் ஏற்றிடுவோம்.
அப்படியே கேண்டில் ஏற்றியாச்சு. போய் நம்ம லைட் ஆஃப் பண்ணிட்டு வந்துடலாம். லைட் ஆஃப் பண்ணிடலாம். லைட் ஆஃப் பண்ணிட்டேன். என் மூச்சு காத்துறேன், கொஞ்சம் பயமாக தான் இருக்கு. இப்போ நான் கூப்பிட்றேன். இந்த ரூமில் வேறு எத்தனை பேர் இருந்திருப்பாங்க அதுன்னு தெரில, என்ன நடந்துருக்குமான்னு கூட தெரில. இப்போ நம்ம கூப்பிடலாம். Bloody Mary, Bloody Mary, Bloody Mary. காற்று சவுண்டில் அதுவும் அதான் தெரில. ஆனால் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. ஆனால் எதுவுமே வரல. இப்போது சிக்கன் பீஸும் அப்படியே தான் இருக்குது. கேன்டீனும் அப்படியே நின்று தான் எரியுது, எந்த அசைவும் இல்லை. இங்கே யாருன்னா இருக்கீங்களா? இந்த ரூமில் யாருன்னா இருக்கீங்களா? யாருமே இல்லை. நான் 12 மணிக்கு உட்காந்துட்ருக்கேன், கேண்டில் ஏற்றிட்டு. ஆனால் எதுவுமே வரல. இது வரைக்கும் கட் பண்ணவே இல்லை ஃபோன், ஒன்றும் எதுவுமே வரல. இப்போ எந்த பேயும் வரல இங்கே. இந்த ரூமில் பேய் இல்லை போல். ஆனால் நம்ம இந்தமாரி எக்ஸ்பீரியன்ஸ்லாம் யாரும் பண்ணாதீங்க, இந்தமாரி யாரும் ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா என்ன நடக்கும்னு தெரியாது. இங்கே பேய் வரல, இந்த ரூமில் பேய் இல்லை. ஆனால் 12 மணிக்கு இவ்வளோ தனியாக ரிஸ்க் எடுத்து பண்ணுறேன் உங்களுக்கோசம் அந்த டாஸ்க்கை. இப்போ நம்ம இங்கே வந்து ட்ரை பண்ணுவோம். நம்ம இப்போ இந்த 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 சிக்கன் பீஸையே சாப்பிடுவோம். ஏன்னா அந்த சிக்கன் பீஸை சாப்பிட்டா அதான் பேய் வந்து நம்ம அட்டாக் பண்ணுறதா பார்ப்போம். நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் இப்போ சிக்கன் பீஸை. நம்மளுக்கு கூட யாரும் சாப்பிட்றதா பார்க்கலாம்.
ஏன்னா பேய் இருக்குன்னு சொன்னால் இந்த கேண்டில்லாம் ஒரு மாதிரி அசையும். இது நேராக நிற்கிது, உங்களுக்கு தெரியும்னா தெரில. ஸ்ட்ரைட்டாக நிற்கிது கேண்டில்லாம், ஸ்ட்ரைட்டாக நின்றுட்டுருக்கு. ஏன்னா இங்கே ஒரு பேய் இருந்ததுன்னா ஒரு மாதிரி ஏதாச்சும் ஒரு இது தெரியும். இந்த ரூமில் பேய் இல்லை போல். ஆனால் இங்கே சுற்றி ஃபுல்லாக செம்ம இருட்டாக தான் இருக்குது. நாம தான் தனியாக உட்காந்துட்டு இருக்கோம் இந்த ரூமில். நம்ம லைட்டை போடுவோம்.
டாஸ்க் முடியுது. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். பாய்.